இது போய் என்ன பண்ணும்னா உள்ளுறுப்பில் நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், இதயம், மூளை எல்லா ராஜ உறுப்புகள்லையும் எந்த நோய் வராமலும் பாதுகாக்கும்.
ம். ம். ஓ, ராஜ உறுப்புகளுக்கு நோய் வராம பாதுகாக்கிறதுக்கு இது ஒரு காயகல்ப மருந்து.
காயக்கல்ப மருந்து. முப்பது வயசுக்குள்ள இருக்கிற இளநரை மாற்றிடும்.
இளநரை மாறும் ஓகே.
மாறும். முடி கொட்டுறது, பொடுகு அந்த மாதிரி பிரச்சனைலாம் பக்காவாக சரி பண்ணிடும். இந்த பூக்காத கறந்து எடுத்து பவுடர் ஆக்கி கரிசலாங்கண்ணியும் கூட கலந்துக்கிட்டு அதே போல் பாலில் சாப்பிடும்போது தோல் நோய் நிச்சயமாக குணமாகும்.
ம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருத்துவ வணக்கம். நம்முடைய அருகில் மூலிகை சிகரம் ஐயா இருக்காரு. இவர்கிட்ட பாத்தீங்கன்னாக்க ஒரு காயகல்ப மூலிகை வச்சிருக்காரு. அது என்ன மூலிகை அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா உங்களுடைய கையில பாத்தீங்கன்னா நேர்களே இதுதான் கொட்டக்கரந்தை அப்படின்னு சிவக்கரந்தை ஒன்று இருக்கு, அது வேற, இது கொட்டக்கரந்தை. இது ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்க முடி வளர்ச்சிக்கு பயன்படுத்துவாங்க. ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நட நரமுடி மாறும். அதே மாதிரி இதுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. கல்லீரல் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இதை தாராளமா எடுக்கலாம். தோல் நோய் உள்ளவங்களுக்கு இது சமூலமா அரைச்சி காலையில ஒரு கால் ஸ்பூன், நைட் ஒரு கால் ஸ்பூன் பாலில் சாப்பிட்டு வரலாம். பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி சாப்பிடலாம், இல்லை கசாயமா சாப்பிட்டு வரலாம். இதுல இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்கு. சரி, இப்ப கொட்டக்கரந்தையை பத்தி ஐயா என்ன சொல்ல போறாரு, இதுல என்ன மாதிரியான மருத்துவ தகவல் இருக்கு அப்படின்றத ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க, இதுல என்ன மாதிரியான மருத்துவ தகவல் இருக்கு, இது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்?
இதை வந்துட்டு சார் அப்படியே வேரோட பிடுங்கி பூரா கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ம். ஆ.
கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா காய வச்சு கட் பண்ணி எடுத்துட்டோமா பவுடரை அரைச்சிக்கணும்.
ஆ. ம். ம்.
அரைச்சிக்கிட்டு இதை வந்து பாலில் ஒரு திரிகடி அளவு தினம் போட்டு பாலில் கொதிக்க மூணு விரல் எடுக்கிறது கொதிக்க வச்சு கொஞ்சம் கல்கண்டு பொடி போட்டு தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம்.
ஆ. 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 திருக்கடிக்குன்னா மூணு விரல். ஆ. ஆ. ஆ, இப்படி எடுத்து போட்டு சாப்பிடலாம் ஆ ம்.
ஆமாம் உள் உள்ளுறுப்பில் வந்து இது போய் என்ன பண்ணுன்னா உள்ளுறுப்பில் நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், இதயம், மூளை எல்லா ராஜ உறுப்புகள்லையும் எந்த நோய் வராமலும் பாதுகாக்கும்.
ம். ம். ஓ, ராஜ உறுப்புகளுக்கு நோய் வராம பாதுகாக்கிறதுக்கு இது ஒரு காய்கல்ப மருந்து.
காயக்கல்ப மருந்து.
இதுல ஒருவேளை அதுல பிரச்சனை இருந்தா கூட சரியாகுமா ஐயா?
எல்லா ச- பிரச்சனையும் இருந்தாலும் சரியாயிடும்.
சரியா, இது எப்படி சாப்பிடணும்னு சொன்னீங்க?
இதை வந்துட்டு அதான் பொடியாக கட் பண்ணி காய வச்சிடணும் சுத்தம் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ணி காய வச்சுட்டு இதை வந்துட்டு காஞ்ச அளவுக்கு எடுத்து நல்லா பவுடர் ஆக்கிட்டு இந்த பவுடரை வந்து கல்கண்டு பொடி ஒரு ஸ்பூனு இது ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் பாலில் அந்த கொதி கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வரணும் குடிச்சிட்டு வரும்போது இந்த மாதிரி இதெல்லாம் அது வந்து உள்ளுறுப்புகள்லாம் பலப்படுத்தி உள்ளுறுப்புகள் நல்லா வச்சுக்கும்.
ம். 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 ஓகேங்கய்யா. இப்போ தலைமுடி நல்லா வளர்றதுக்கும் நிறைமுடி சரியா வர்றதுக்கும் இதில் எப்படி மருத்துவ மருத்துவம் சொல்ல போறீங்க?
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா இதுவே செடியை இந்த மாதிரி பூ பூக்காத முன்னும் எடுத்துக்கணும்.
ம். ஓ, பூ பூக்காத்துக்கு முன்னாடி.
அரை உ- அரை அடி உயரத்தில் இருக்கும்போது வேரோட பிடுங்கி எடுத்து தண்ணியில் நல்லா அலம்பிட்டு சுத்தமாக மண் இல்லாமல் அப்படியே இதை வந்து கட் பண்ணி காய வச்சிடணும்.
ஆ. ம் ம். ம்.
காய வச்சுட்டு இதுக்கு அளவு வந்து கரிசலாங்கண்ணி சேர்த்துக்கணும். வெள்ளை கரிச வெள்ளை கரிசலாங்கண்ணி.
கரிசலாங்கண்ணி. ஆ.
அதுவும் அதளவுக்கு சேர்த்து காய வச்சு பவுடர் ஆக்கிடணும்.
ஆ.
பவுடர் ஆக்கிட்டு இந்த ரெண்டு பவுடரையும் நல்லா இப்படி திருக்கி எடுக்க மூணு விரல் அளவு இப்படி எடுக்கணும்.
ம்.
எடுத்துட்டு தேன் போட்டு நல்லா மலை தேன் போட்டு குழச்சி சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற இளநரை மாற்றிடும்.
ம். இளநரை மாறும் ஓகே.
மாறும். முடி கொட்டுறது, பொடுகு அந்த மாதிரி பிரச்சனைலாம் பக்காவாக சரி பண்ணிடும்.
தோல் நோய் உள்ளவங்க எப்படி இருக்கலாம்?
தோல் நோய் உள்ளவங்களுக்கு அதே போல் சாப்பிடும்போது தோல் நோயெல்லாம் குறைஞ்சிரும்.
எப்படி சாப்பிடலாம்?
இதே போல் இந்த ப- பூக்காத கரந்தை எடுத்து பவுடர் ஆக்கி கரிசலாங்கண்ணியும் கூட கலந்துக்கிட்டு அதே போல் பாலில் சாப்பிடும்போது தோல் நோய் நிச்சயமாக குணமாகும்.
ம். என்ன நேர்களே, இந்த கொட்டக்கரத்துல இன்னும் நிறைய மருத்துவ தகவல் இருக்கு. ஐயா ஒரு சிலதை மட்டுமே நமக்கு சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வரப்போற சேனல்ல பார்க்கலாம். கொட்டக்கரந்தை இது வரைக்கும் பார்த்திருக்கேன் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வேற ஏதாவது மருத்துவ தகவல் இருந்தாக்கா கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.